கோமதி வீட்டில் எல்லாரும் விருந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அப்பத்தா வந்து என் பேத்தி என் பேரன் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம்தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ராஜியை பத்தி புகழ்ந்து பேசிட்டு இருக்காங்க. உடனே அப்பத்தா இருந்துகிட்டு ரெண்டு குடும்பமும் இப்படியே ஒன்னாவே சேர்ந்து இருந்தா பார்க்க எவ்வளவு அழகா இருக்கும் அப்படின்னு இங்க ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்றத பத்தி அப்பத்தா பேசின உடனேமேவும் இந்த பக்கம் சக்திவேலு பயங்கரமா கோவப்படுறாரு. என்னதான் இருந்தாலும் இவங்களை இப்படியே பேச விடுறது நம்ம தான் பெரிய தப்பு பண்றோம். இவங்களை பேச விட்டோம்னா கண்டிப்பா ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்து நம்ம மூஞ்சியில கரிய பூசிடுவாங்க. அதனால இதை இப்படியே விடக்கூடாதுன்னு முடிவு பண்ண சக்திவேலு அந்த இடத்துல ஏவோ யாரு இவனா, இவன் ஓன் பேரனா, இங்க பாரு ஆத்தா கேவலமாலாம் பேசாத, இந்த கதிரு அவன் என்ன பண்ணியிருக்கணும், பொண்ணை அப்படியே அலேக்கா நம்ம கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருக்கணும். உங்க பொண்ணு இப்படி ஒருத்தன் கூட தப்பா போக பார்த்தா தப்பானவனோட கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சா நான் காப்பாத்தி கூட்டிட்டு வந்தேன்னு சொல்லி நம்ம வீட்டு பொண்ணை நம்ம கிட்ட வந்து ஒப்படைச்சிருக்கணும். ஆனா இவன் என்ன பண்ணுனா கல்யாணம் பண்ணிக்கிட்டு சொத்தை எல்லாம் அபகரிக்க பாக்குறான். அது மட்டும் இல்ல, அவங்க அப்பானாலதான் முடியல சொத்தை சுருட்டுறதுக்கு, இப்போ நம்மளாவது அந்த சொத்தை எல்லாத்தையும் சுருட்டிடலான்ட்டு இவன் பிளான் போட்டிருக்கிறையான்னு நினைக்கிறேன். அதனால தான் நம்ம வீட்டு பொண்ணை காப்பாத்தி நம்ம கிட்ட ஒப்படைக்காம இவன் கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிறான் அப்படின்ட்டு கதிரை ரொம்ப கேவலமா தப்பு தப்பா பேசுறாங்க. இதையெல்லாம் கேட்ட ராஜிக்கு கோவம் வருது. சித்தப்பா என்ன பேசுறீங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. இப்போ சக்தி கேட்டதுல என்ன தப்பு இருக்கு? அதே மாதிரி கொண்டு வந்து நம்ம கிட்ட எல்லாம் விட்டுருக்கணும், அதே எதுக்காக என் பொண்ணை கல்யாணம் பண்ற அப்படின்னு கேக்குறாங்க. அங்க கதிர் வந்து என்ன சொல்றதுன்னே தெரியாம தயக்கத்துல முழிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இந்த பக்கம் பாண்டியன் வந்து அதோட கையை கழுவிட்டு வராரு. இதுக்கு மேலையும் சாப்பிடணுமான்னு சொல்லிட்டு கையை கழுவிட்டு வராங்க. அப்ப அந்த நேரத்துல தான் கோமதி வந்து தன்னோட பையனை தப்பு தப்பா பேசுறத தாங்கிக்க முடியாம, அண்ணே போதும் நிறுத்துனே, யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்கிற, என் பையனுக்கு நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன் ராஜிக்கும் கதிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பாத்தீங்களானே இவ தான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கா அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு, ஏன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு நீ யாருடி அப்படின்னு கோமதியை பார்த்து கேட்குறாங்க. இங்க சக்திவேலுக்கு சந்தோஷம். உடனேவும் இனிமேலும் இப்பவே தலை முழுகிருங்கண்ணே இந்த வீட்டை பத்தி, இனிமே இந்த வீட்டுக்கு வரவே கூடாது, மொத்த குடும்பமும் சேர்ந்து அங்க இருக்கிற சொத்தை அபகரிக்கிறதுக்கு தான் இங்க ராஜியை வச்சு இவ்வளோ பெரிய திட்டம் போட்டிருக்காங்க, அது நம்ம பொண்ணு ராஜிக்கு புரியவே இல்லை, அதனால யாரோ எக்கேடு கட்டு போகட்டும், இத்தோட தலை முழுகிடுங்க அப்படின்னு சக்திவேல் தூண்டி விட்ட உடனே முத்துவேலும் அதே நிமிஷத்துல, இனிமே என் மூஞ்சிலே முழிக்காத, என் பொண்ணுக்கு பொண்ணு பார்த்து என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்து கட்டி வைக்க உனக்கு என்ன உரிமை இருக்கு, நீ எதுக்காக அதை பண்ற அப்படின்ட்டு பயங்கரமா திட்டுறாங்க. திட்டினது மட்டும் இல்லாம அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அதோட இங்க கதிர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அழறாரு. உடனே ராஜி போயிட்டு, என்னால தானே நீ இவ்வளோ கஷ்டப்படுற, உன் குடும்பத்தாளுங்களும் என்னால தானே இவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்ட்டு அழுதுட்டு இருக்காங்க. இங்கே பாரு கதிரு, நான் மட்டும் ஒழுங்கா இருந்திருந்தேன்னு வச்சுக்கோயேன் உனக்கு இவ்வளோ பிரச்சனை வந்திருக்குமா? ஆனால் இப்போதான் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், அது என் வீட்டு ஆளுங்க யாருக்குமே புரியல அப்படின்ட்டு அழுகுறாங்க. பரவாயில்ல விடு, என்னதானே சொன்னாங்க அப்படின்ட்டு கதிரும் சொல்றாரு. இருந்தாலும் ராஜி இருந்துக்கிட்டு, இல்லை நான் வந்து நீ தான் எனக்கு கிடைச்ச அதிர்ஷ்டம், ஆனால் நான் வந்து உனக்கு கிடைச்சிருக்கவே கூடாது, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், உங்கள் குடும்பத்தையே நான் மாட்டி விட்டுருக்கிறேன், நான்லாம் உயிரோடையே இருக்கவே கூடாது கதிரு அப்படின்னு சொல்கிறாங்க. அன்னைக்கேவோ அத்தையும் நீயும் வந்து தடுக்காம இருந்திருந்தா அன்னைக்கே நான் செத்து போயிருப்பேன்ல, நீங்கள் ரெண்டு பேரும் தானே என்னை தடுத்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க அத்தை, அதனால தானே இந்த குடும்பம் இவ்வளோ கஷ்டப்பட்டு என்னால் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறேங்க, அதனால நான் தான் பெரிய தப்பு பண்ணியிருக்கேன். இப்போ மாமா கூட அத்தையை பார்த்து இனிமே என்கிட்ட பேசாத அப்படின்ட்டு எவ்வளோதான் சண்டை வந்துருச்சு, இனிமே மாமாவேவோ அத்தை கிட்ட பேச மாட்டார் அதிகமா, எல்லாம் என்னால் வந்தது அப்படின்ட்டு ராஜி ரொம்ப அழறாங்க. உடனேவோ இந்த பக்கம் கோமதியை போய் பார்க்குறாங்க. நான் போய் அத்தையை பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு, அத்தை அத்தை என்னத்த அப்படின்னு கேட்குறாங்க. ராஜி, அவ்வளோதான் ராஜிமா, நம்ம குடும்பம் ரெண்டா பிரிஞ்சது பிரிஞ்சதுதான், நான் ஒரு கூறுகட்டவ, நான் போய் விருந்துக்கு போய் கூப்பிட்டுருக்கவே கூடாது, நான் கூப்பிட்டதுனால தான் கொஞ்சம் நஞ்சம் இருந்ததோ அப்படியே அருந்துட்டு போயிருச்சு, நான் கூப்பிடாம இருந்திருந்தேனா எனக்கு எப்பவும் போல எனக்கு ஏதாவது ஒன்றுனா வந்துட்டு போயிட்டு கூட இருந்திருப்பாங்களோ என்னமோ, இப்போ அடியோடு அப்படியே அறுத்துட்டாங்களே, என் உறவே வேணான்னு கட் பண்ணிட்டாங்களே, நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன உனக்கு கெடுதலா ராஜிமா பண்ணுனேன் அப்படின்னு கோமதி ராஜிக்கிட்ட சொல்லிக்கிட்டு அழுகுறாங்க. உடனே ராஜியும், அத்தை அத்தை நீங்கள் அழுகாதீங்க அத்தை, நீங்கள் எனக்கு நல்லது தான் செஞ்சுருக்கீங்க, அதை என் அப்பா அம்மா புரிஞ்சுக்கவே இல்லை, மன்னிச்சிடுங்க அத்தை, எல்லாமே என்னால் வந்தது தான், என்னால் தான் மாமா உங்ககிட்ட பேசவும் மாட்டேங்கிறாரு, என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, அதுக்கு தான் என்னை அப்படியே விட்டுருந்துருக்கலாம்ல, எதுக்கு கதிருக்கு கல்யாணம் பண்ணி வச்சு எனக்கு உங்க குடும்பம் என்னால் தலை குனிஞ்சு நிற்கிறீங்க, அன்னைக்கே என்னை விட்டுருந்தா அப்படியே ரெண்டு சொட்டு கண்ணீரை விட்டு என்னை தூக்கி போட்டுட்டு போயிருப்பாங்கல்ல, இப்போ என்னை காப்பாற்றி என்னை கல்யாணம் பண்ணி நல்லா வாழ வச்சதுனால தானே அவங்களுக்கு அது பிடிக்கல அப்படின்னு சொல்லிக்கிட்டு ராஜி அழறாங்க. உடனே கோமதி, என்ன பேசுற நீ, என் அண்ணன் பொண்ணுமா நீ, உன் வாழ்க்கையை பத்தி நான் யோசிக்காம வேற யாரும் யோசிப்பா, அன்னைக்கு அப்படியே கூட்டிட்டு வந்து விட்டுருந்தோன்னா யாரு கூட ஓடி போனவ அப்படின்ட்டு உன்னை கேவலமா பேசுவாங்க, இதே என் பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா தங்கச்சி பையனை தானே கல்யாணம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஊரு அப்படியே வாய் அடைச்சு போயிடும்னு சொல்லி தானே நான் இப்படி பண்ணினேன், அது அவங்களுக்கு தப்பா தெரியுதுமா அப்படின்னு அழறாங்க. இந்த பக்கம் வந்துட்டு கதிர் வந்து ச்சே எவ்வளோ அசிங்கப்பட்டு நிற்கிறோம், எல்லாம் ராஜிக்காக தான் அப்படின்ட்டு அங்கனையும் அவரும் ஃபீல் பண்ணுறாரு. எப்போவுமேவோ என்னை சுற்றி உள்ளவங்க தான் என்னை ஏமாற்றுவாங்க, ஆனால் இப்போ கோமதியே என்னை ஏமாத்திட்டா, கோமதி இப்படி என்கிட்ட மறைப்பான்னு நான் சத்தியமாக அப்படியே நினச்சி கூட பார்க்கல, சுக்கு நூறா நொறுங்கி போயிட்டேன் அப்படின்ட்டு மனசுலையே நினச்சிட்டு அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அப்போதான் வந்துட்டு சரவணன் என்னப்பா என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைடா சரவணா, நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாருமேவும் நம்மளை ஏமாத்துறாங்கன்னு நினச்சேன், ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களே நம்மளை ஏமாத்துறாங்கடா. நான்லாம் என்னை வந்து கோமதியை மட்டும் நான் ரொம்ப நம்பியிருந்தேன், ஆனால் அவளேவும் இப்படி என்னை ஏமாத்திட்டா அப்படின்ட்டு பாண்டியன் வந்து சரவணன்ட்ட சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அம்மா செஞ்சுருக்காங்க அப்படின்னா அதுக்கு ஏதாச்சும் அர்த்தம் இருக்கும்பா, ஏதாச்சும் இல்லாமலாம் அம்மா செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு சொல்கிறாரு. அதை கேட்ட பாண்டியன், சரிடா அதுவே காரணமாக கூட இருக்கலாம், ஆனால் அதை எங்கிட்ட மறைச்சிருக்க கூடாதுல்ல, அவங்க அண்ணன்க வந்து கேட்டப்போ என்னால் பதில் சொல்ல முடிஞ்சுதா, கூனி குறுகிதானடா நின்னேன், அந்த இடத்துல நான் எவ்வளோ அவமானப்பட்டு நின்னேன்னு அவளுக்கு தெரியாதா அப்படின்ட்டு சரவணன் கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாரு. ஒன்றும் கவலைப்படாதீங்கப்பா, அவங்க என்ன இன்னைக்கு நேத்தாப்பா சண்டை போடுறாங்க, எப்பவும் தானேப்பா அப்படின்னு சொன்ன உடனே, எப்பவும் சண்டை போடுறது வேறடா, ஆனால் இந்த டைம் அவங்க சண்டை போட்டது வேற, அப்படியேவோ என்னால் வாழவே முடியலடா, அப்படி ரொம்ப கஷ்டமா இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா தான் எங்க பாண்டியனை வந்து வீட்டுக்கு போக சொல்றாங்க. நீங்க வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுங்கப்பா, நான் பாத்துக்கிறேன்னு சரவணன் சொன்ன உடனே, வேணாண்டா, என்னோட நீ தாண்டா ரொம்ப மனசுடைஞ்சு போயிருக்க, உன்னைய கடையில விட்டுட்டு நான் வீட்டுக்கு போய் என்னடா பண்ண போறேன் அப்படின்னு எங்க பாண்டியனும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த பக்கம் அப்பாடா குடும்பம் ரெண்டா பிரிஞ்சிடுச்சு, இதுக்கு மேலேயோ ஒன்று சேரவே விடக்கூடாதுன்னு சக்திவேல் அப்படியே நிம்மதி பெருமூச்சு விடுறாரு. அதுக்கப்புறமா தான் இங்கே பாரு, இதுக்கு மேலேயோ அந்த குடும்பத்துக்கும் நம்மளுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, இங்கே பாரு வடிவு, பொண்ணை பார்க்குறேன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போகிற வேலையெல்லாம் இன்னையோட விட்டுரு. அது மட்டும் இல்லை ஆத்தா, இனிமே அந்த குடும்பத்தோட சேர்ந்து விருந்து சாப்பிட்றதோ இல்லை வேற எங்கிட்டாச்சும் போகிறது வர்றது எங்களுக்கு தெரியாம அங்கே நின்று பேச இங்கே நின்று பேசுறதெல்லாம் இருந்தது, அப்புறம் உன் புள்ளைய நீ உயிரோடவே பார்க்க முடியாதுன்னு முத்துவேல் சொல்றாரு. ஐயோ முத்து, என்னப்பா இப்படியெல்லாம் பேசுறேன்னு சொல்றாங்க. அப்புறம் என்ன பண்ண சொல்றீங்க, நீங்க தான் எப்பவுமேவோ உங்க அப்பா என்ன கூப்பிடுறாரு நான் போய் சேர்ந்துடுவேனே சொல்லி ஒவ்வொன்னையும் சாதிக்கிறேங்க. இந்த வாட்டி நான் நிம்மதியா இருக்க மாட்டேன், இந்த இது நடந்தது நான் அதுக்கப்புறம் உயிரோடையே இருக்க மாட்டேன், அந்த குடும்பமும் நம்ம குடும்பமும் பிரிஞ்சது பிரிஞ்சது தான், இவ்வளோ நாளாவது கொஞ்சம் நஞ்ச பாசமாவது இருந்துச்சு, இப்போ அதையும் ஒட்டு மொத்தமாக தலைமுழுகிட்டேன். இதுக்கு மேலேயும் அந்த குடும்பத்தோட பேசுகிற மாதிரி இருந்தா இல்லைன்னு நினச்சிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்னப்பா இதெல்லாம்? அதுவும் இல்லாமல் இந்த பக்கம் வடிவும் அழுகுறாங்க. அப்பத்தாவை பார்த்து, அவ்வளோதான் அத்தை, நீங்கள் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டீங்களோ அதை விட அதிகமாக நான் கஷ்டப்பட போகிறேன். என் பொண்ணை பக்கத்துல இருந்து பார்க்குற சந்தோஷம் இப்போ தான் ஒரு கொஞ்ச நாளாக தான் என் பொண்ணை பற்றி நான் ரொம்ப நினச்சி சந்தோஷப்பட்டேன். ஆனால் இப்போது அதுவும் இல்லைன்னு ஆயிடுச்சு. நான் இனிமேல் என் பொண்ணை பார்க்க முடியாது, பேச முடியாது. உங்களை மாதிரியாக தான் அத்தை நானும், என்னோட நிலைமையும் அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டுருக்காங்க. இந்த பக்கம் ராஜி வந்துட்டு எல்லாம் என்னால் நடந்தது தான் அப்படின்ட்டு இவங்களும் ஏதோ, அதாவது நம்ம இனிமே இந்த வீட்டில் இருக்க வேண்டாம், நம்ம வீட்டை விட்டு கிளம்பி போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கதிர்கிட்ட சொல்கிறாங்க. கதிர் வந்துட்டு, இங்கே பாரு, ஒன்னாலலாம் எதுவுமே இல்லை, அதே மாதிரி அவங்க சொல்கிற மாதிரி நான் சொத்துக்காகலாம் எதுவும் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? அவங்க சொன்னாங்கன்னா நான் நம்பிடுவேனா? இங்கே பாரு, நீ வந்து உன்னை வந்து நான் ரொம்ப நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். நீ வந்து என் புருஷன், உன்னை எந்த இடத்துல நான் விட்டு கொடுத்தெல்லாம் பேச மாட்டேன் அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. இந்த பக்கம் அங்கே பாண்டியனுக்கு வந்து கடையில் இதெல்லாம் நினச்சி கண்டதெல்லாம் குழப்பிக்கிட்டு மனசில் போட்டு குழப்பி ஏற்கனவே நெஞ்சு வலி வந்த பாண்டியனுக்கு மறுபடியும் தான் பொண்டாட்டி நம்மக்கிட்ட போய் சொல்லிட்டாளே அப்படிங்கிறத நினச்சி நினச்சேவும் பாண்டியனுக்கு நெஞ்சு வலி வந்துடுது. வேகமாக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாரு சரவணனு. கடை அடைச்சிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்கே போயிட்டு அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்றாங்க. அம்மா, அப்பாவுக்கு மறுபடியும் நெஞ்சு வலி வந்துருச்சுமா, நீ வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. என்னடா சொல்ற சரவணா அப்படின்ட்டு கோமதி அப்படியே அழுதுற கதறி கதறி அழுகுறாங்க. அழுதுகிட்டேவும் அங்கேருந்து, ஐயோ உங்கள் அப்பாவுக்கு இப்படி ஆயிடுச்சு, வாங்கடா போலான்னு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்த உடனே இங்கே பார்க்க முடியாதுன்னு, அதாவது பாண்டியனை பார்க்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. நான் ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு பார்க்க விட மாட்டேங்கிறாங்க. நான் என்ன பண்ணுவேன், நான் செஞ்ச தப்புனால இப்படியெல்லாம் நடக்குதே அப்படின்ட்டு கோமதி அழுது துடிக்கிறாங்க. இந்த பக்கம் ராஜி இருந்துக்கிட்டு, என்னால் பாரு இந்த குடும்பமே இப்படி நிற்குது, இதுக்கெல்லாம் நான் வந்து சரியான பதிலடி கொடுக்காம விட மாட்டேன் அப்படின்ட்டு நேராக அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க அப்பாவையும் சித்தப்பாயையும் கூப்பிட்டு, என்ன பண்ணியிருப்பீங்க நீங்கள், என்னை அப்படியே கூட்டிகிட்டு வந்து விட்டுருந்தா என்ன பண்ணியிருக்க முடியும் உங்களால், இப்படி மாமாவை ஹாஸ்பிட்டலில் படுக்க வச்சுட்டீங்களே, நீங்கள்லாம் நல்லா இருப்பீங்களா, உங்கள் பொண்ணை நல்லா ஒரு இடத்துல இருந்து நான் கஷ்டப்பட்டேன், அந்த இடத்துல நான் செத்து போயிடலான்னு நினச்சேன், ஆனால் அத்தையும் மாமாவும் என்னை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்து அவங்க பொண்ணு மாதிரி என்னை நடத்திட்டு இருக்காங்க, அப்படிப்பட்ட குடும்பத்துக்கு எப்படி இப்படியெல்லாம் உங்களால் பேசிட்டு வர முடிஞ்சுது, உங்களெல்லாம் என் அப்பா சித்தப்பான்னு சொல்லிக்கிறதுக்கு அசிங்கமா இருக்குது, இனிமே நீங்க என்ன சொல்றது, என் முகத்துல நீங்க ரெண்டு பேரும் முழிக்காதீங்க, உங்களை பார்த்தாலே அருவருப்பா இருக்குதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க.